நீ மட்டும்தான் நம்ம செட்ல அப்ப பார்த்த மாதிரியே இப்ப வரைக்கும் இருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப என்னென்ன கதை விடுற பாத்தியா?
டேய் டேய், இப்ப அதுவா முக்கியம்? முதல்ல உன் ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி மகான்னு ஒரு லேடி வந்தா கொஞ்சம் வெயிட் பண்ணி வைங்கன்னு சொல்லு. இல்லைன்னா அவ நேரா வந்துட போறா.
I'm Maha.
சொல்லுங்க மேம்.
MD room எங்க இருக்கு?
அந்த ரூம்க்கு போங்க.
அங்கேயா? ஓகே.
சொல்லுங்க சார்.
மீனா, மகான ஒரு லேடி வருவாங்க. அவங்கள நான் சொல்ற வரைக்கும் உள்ள அனுப்பாதீங்க, அங்கேயே வெயிட் பண்ண வைங்க.
சார், நீங்க அவங்க வருவாங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. மகா மேம் வந்த உடனே உங்க கேபினுக்கு அனுப்பிட்டேன். இப்போ அங்கதான் சார் வந்துட்டு இருக்காங்க.
டேய், மகா இங்கதான் வந்துட்டு இருக்காங்களாடா?
என்ன இங்க வந்துட்டு இருக்காளா?
ஆமா.
டேய், இப்ப என்னடா பண்றது? ஏண்டா வெளியே போறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
டேய், இது என்ன ஸ்விம்மிங் பூலா? எந்த பக்கம் வேணாலும் எகிரி குதிக்கிறதுக்கு. டேய், இது ஆபீஸ்டா. இங்க ஒரே வழிதான் இருக்கு. வேணா இந்த ஜன்னல் இருக்கு பாரு, அது வழியா எகிரி குதிச்சிரு.
டேய், அவ வந்துட்டு போட்டோம், உன்னை புடிச்சு தரேன்.
டேய் சூர்யா, ஏன்டா இப்படி டென்ஷனுக்கு மேல டென்ஷன் பண்ற? ஜோ, எங்கேயாவது போய் ஒளிஞ்சு கூட, அவங்க வந்துட போறாங்க.
டேய், எங்கடா ஒளியறது? டேய், வேற வழியே இல்ல. நான் உன் டேபிள கீழே ஒளிஞ்சுக்கிறேன். நீ என்ன மறைச்ச மாதிரி உட்காந்துக்கோ, சரியா?
சரி வா, வந்து உட்காரு வா.
சரி சரி, நவுரு.
பாத்து பாத்து.
May I come in sir?
ah yes, come in come in. நீங்க மிஸ்ஸஸ் மகா தானே?
ஆமா சார். எம்டி சார், என்கிட்ட ஃபோன்ல பேசினது நீங்களா?
அது நான் இல்ல, நம்ம எம்டி சார் தான். நான் Varghese, manager.
O,
Please please it. அப்புறம் என்ன விஷயமா சார் உங்களை வர சொன்னாரு?
அது என்னோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிக்க சொன்னாரு.
ஆ, correct correct. Sir என்கிட்டயுமே அதை சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஆர்டர் இப்போ வந்துடும். உங்க குவாலிஃபிகேஷன் பத்தி சொல்லுங்களேன்.
இல்ல, அது நான் எல்லாமே சார்கிட்ட சொல்லிட்டேன். என்ன ஜாப்ல சேரதான் வர சொன்னாரு.
டேய்
சார் இல்லையா?
இதோ இங்கே தான் இருக்காரு.
டேய்.
அது இல்ல, அது வந்து இங்கன்னா இங்க இல்ல, இங்க இருந்து பக்கத்துல மீட்டிங்ல இருக்காரு.
ஓகே.